அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் அருந்தமிழ் மூதாட்டி அவ்வையார் அருளி செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம் இன்று கவியன் பதினான்கு மானம் அழியாமல் வானம் சேர்தல் நன்று என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசுங்கால் இச்சை பல சொல்லி இடித்து உண்கை சிச்சி வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால உறும் தலைப்பிலேயே அவை பாட்டி சொல்லிட்டாங்க சாகிறது கூட மானத்தோட சாகணும் அதுக்கு எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க ஆராய்ந்து பார்க்கிற பொழுது பிச்சை எடுத்து வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா அதைவிட இழிவான வாழ்க்கை ஒன்று இருக்குது ஏன்னா பொதுவாக என்ன சொல்லுவோம் நம்ம ஈயன இரத்தல் இழிந்தன்று சங்க இலக்கியத்தில் சொல்கிறாங்க ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு கொடுன்னு கேட்குறது ரொம்ப ரொம்ப இழிவானது அப்படி பிச்சை எடுக்கின்ற அந்த இழிவான செயலை விட ஒரு இழிவான செயல் அது என்ன அழகாக சொல்கிறாங்க பாருங்கள் இந்த பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை இதை விட மோசமானது பிச்சை எடுக்கிறதே மோசமானது உலகத்தில் அதை விட மோசமானது எது என்று ஆராய்ந்து பார்த்தால் மற்றவர்களிடம் பல பல ஆசை வார்த்தைகளை சொல்லி எப்படியாவது அவர்களை வற்புறுத்தி அவர்களிடம் இருந்து ஒன்றை இலவசமாக பெற்று உண்டு வயிறு வளர்ப்பதாகிய செயல்தான் பிச்சை எடுப்பதை விட கேவலமானது அப்போ அவை பற்றின சொல்கிறாங்க சீச்சி இது என்ன பொழப்பு கேவலம் அல்லவா இது இப்படி வயிற்றை வளர்ப்பதற்காக மானத்தை இழப்பதை விட உயிரை விட்டுடுறது ரொம்ப நல்லதுங்கிறாங்க ஏன்னா நீ உயிரை விடுறப்போ மானத்தோடு போய் சேர்ந்தங்கிற பேராவது மிஞ்சும் ஆனால் அதை விடுத்து இப்படி ஒரு வாழ்க்கை நீ இதுக்கு பிச்சை எடுக்கிற வாழ்க்கை கூட பரவாயில்ல ஏன்னா இல்லை கையை நீட்டிட்ட போனால் போகுதுன்னு சொல்லி விடலாம் ஆனால் நீ என்ன பண்ணுற விட கேவலமான ஒரு செய்கை மற்றவர்க்கு ஆசை காட்டி மற்றவரிடமிருந்து வற்புறுத்தி பிடுங்கி அதன் மூலமாக உன் வாழ்வை நடத்துவதை விட கேவலமான ஒன்று உலகத்தில் இருக்க முடியாது அதனால் அவை பாட்டி மிக தெளிவாக சொல்கிறாங்க உயிர் வாழ்வது என்பது மானத்தோடு வாழ்வது தான் அதனால் தமிழர்களாய் பிறந்த நாம் மானத்தோடு வாழ்வோம் அனைவருக்கும் நன்றி